வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜென்ரல் டாபிக். வார வாரம் புதுசாக நிறைய தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப நல்ல கண்டென்ட் உள்ள படங்கள் தான் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த லோ பட்ஜெட் படங்கள் இப்போ நல்லா ஓடுறதுக்கு காரணம் மலையாள படங்கள் தான். ஏன்னா மலையாள படங்களோட குவாலிட்டி இப்போ நம்ம தமிழ் படங்கள்ல ரொம்ப எதிர்பார்க்கறதுனால அந்த மலையாள படங்கள் மாதிரி யதார்த்தமான கதை அம்சம் கொண்ட தமிழ் படங்கள் நல்லா ஓட ஆரம்பிச்சிருக்கு. உதாரணத்துக்கு இந்த லப்பர் பந்து, குடும்பஸ்தான் படங்களை சொல்லலாம். இப்போ வந்து வார வாரம் என்ன தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆகுதுன்னு பார்க்கறத விட வார வாரம் என்னென்ன மலையாள படங்கள் ரிலீஸ் ஆகுதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு மலையாள படங்கள் நம்ம மனசை ரொம்ப ஆக்கிரமிச்சது. முந்தி பக்கத்து ஊர் பசங்களா இருந்த Mammootty, Mohanlal, Tovino Thomas, Prithviraj Sukumaran, Vineeth Srinivasan இப்போ நம்ம பக்கத்து தெரு பசங்க மாதிரி ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு மலையாள சினிமா நம்மளோட ரொம்ப இன்டிமேட்டா பழகிருச்சு. இதே 20 வருஷத்துக்கு முன்னாடி இதே மலையாள படங்கள் பி கிரேட் படங்கள் நம்ம ரொம்ப ஆக்கிரமிச்சது. ஆனா இப்போ உள்ள மலையாள சினிமா வேற, நம்ம மனசை ரொம்ப கட்டி போட்டுருச்சு. காரணம் அதோட ஸ்ட்ராங்கான ஸ்கிரீன் பிளே, கண்டென்ட், யதார்த்தம், நடிகர்களோட நடிப்பு அப்படித்தான். எந்த தமிழ் படம் நல்ல குவாலிட்டியில யதார்த்தமா வந்தாலும் ச்சே இந்த படம் மலையாளத்துல வந்திருந்தா கொண்டாடி இருப்பாங்க, தமிழ்ல வந்திருக்கு அதனால தான் கொண்டாட மாட்டேங்கிறாங்க. நம்ம வந்து நம்ம தமிழ் படங்களை அண்டர் ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சரி, இந்த மலையாள சினிமாவோட வளர்ச்சி என்ன, மலையாள சேட்டன்கள் என்ன மாயாஜாலம் பண்ணி நம்மளை கட்டி போட்டு வச்சிருக்காங்க, அது கொரோனா பேண்டமிக் அப்புறம் தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போறோம். குறிப்பா அவங்க என்ன பண்ணி மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியை வளர்த்துருக்காங்க, அதான் ரெண்டு எபிசோடா சேட்டண்ட சேட்டைகள்ங்கிற தலைப்புல பார்க்க போறோம். இந்த முதல் எபிசோட்ல என்னென்ன தமிழ் படங்களை அவங்க வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி மலையாளத்துல டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, அந்த படங்கள் ஹிட்டு படம் ஆயிருக்கா இல்லையான்னு நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ள நம்ம போகலாம். இதுல நம்ம முதல்ல பார்க்க போற படம் வந்து 1990களில் வந்தது. லோகிதாஸ் அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருப்பாரு. படத்தோட பேரு சாஞ்சாட்டம். ஜெயராம் ஊர்வசி நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை என்ன பாருங்க. கதைப்படி ஜெயராம் ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு வருவார். அதே கம்பெனி இன்டர்வியூக்கு ஊர்வசி வந்திருப்பாங்க. ஜெயராம் திறமையை பார்த்து தனக்கு வேலை கிடைக்காதுன்னு பயந்து தான் கம்பெனி மேனேஜரில் அவர் திருப்பி அனுப்பி விட்டுருவாங்க. ஊர்வசி காக்கா பிடிக்க ஜெயராம் அவங்க வீட்டுக்கு தேவையான சாமான்கள் வாங்கி கொடுப்பாரு. பின்னால் அதே கம்பெனிக்கு அவர் இன்டர்வியூ காப்பார் வரும். தன்னோட திறமையினால வேலை வாங்குவார். பின்னால் ஊர்வசியோட ரெக்கமெண்டேஷனால தனக்கு வேலை கிடைக்கலன்னு உண்மை தெரிஞ்ச உடனே ஊர்வசி கூப்பிட்டு திட்டுவார். இந்த மோதல் காதலாக மாறிடும். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அந்த சந்தோஷத்துல விளைவுனால ரெண்டு பேருக்கும் அழகான ஒரு குழந்தை பிறக்கும். பின்னால ஒரு இன்சூரன்ஸ் சம்பந்தமா ஒரு விதவைக்கு அடிக்கடி ஜெயராம் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த பழக்கத்தை ஊர்வசி தப்பா புரிஞ்சுக்கிடுவாங்க. இதனால ஜெயராம் ஊர்வசி பிரிஞ்சிடுவாங்க.
ஜெயராமுக்கு தன்னுடைய குழந்தையை பார்க்கணும் ரொம்ப ஆசையா இருக்கும். அந்த குழந்தை ஆரம்பத்தில் அவரை ரொம்ப வெறுக்கும். அந்த குழந்தையோட ரொம்ப நெருங்கி பழகுறதுக்கு அந்த வீட்டுக்கு எதுக்கு அவர் வாடகைக்கு வருவார். பின்னால ஜெயராம் தான் தன்னுடைய அப்பா புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தை ஜெயராம் கூட மிங்கிலாயிடும். ஜெயராமோட பாசத்தை புரிஞ்சுக்கணும். ஜெயராம் அந்த குழந்தையை கூப்பிட்டுட்டு அங்க இங்க சுத்துறது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியா சந்தோஷமா வச்சிருப்பார் தன்னோட குழந்தைய. இடையில ஊர்வசியோட தோழி ஜெயராமோட உண்மையான அன்பை பத்தி ஊர்வசிக்கு புரிய வச்சு அவர் மனசை மாத்திடுவாங்க. ஜெயராமை பாக்குறதுக்கு ஊர்வசி ஓடி வரும்போது அங்க அவருக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல கல்யாணம் நடக்கும். அது சின்ன செட்டப் தாங்கிறது ஊர்வசிக்கு தெரியாது. பின்னாடி ஜெயராமோட நண்பர் சித்திக்கு வந்து அதை புரிய வைப்பாரு. அந்த குழந்தை ஜெயராமே ஊர்வசியை சேர்த்து வச்சிடும்.
பாருங்க. ஆஹா, அந்த படத்தோட கதை தமிழ்ல ஒரு ஃபேமஸான படமாச்சே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது என்ன படம் தெரியுதா உங்களுக்கு? கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னா நீங்க ஒரு புத்திசாலி. ஆமா, 1980 ஆரம்பத்துல பாக்யராஜோட இயக்கத்துல வந்த மௌன கீதங்கள் தான் அந்த படம். கரெக்டா கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க புத்திசாலி. தமிழ் சினிமால நீங்க PhD வாங்குறீங்கன்னு அர்த்தம். இந்த படம் வந்து மலையாளத்துல பாத்தீங்கன்னா 1990ல ரிலீஸ் ஆச்சு. ஆனா அந்த படம் தமிழ்லயும் மலையாளத்துல ரெண்டுலயும் பார்க்கும்போது தமிழ் வருஷம் தான் சூப்பரா இருந்தது. ஏன்னா இதுக்கு டைரக்ட் பண்ணி ஸ்கிரீன் பிளே பண்ணிருந்தது நம்ம திரைக்கதை மன்னன் பாக்யராஜ் இல்லையா, அதனுடைய ரிசல்ட் தான் அது. தமிழையும் மலையாளத்திலையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தமிழ் வருஷன் அவ்வளவு சூப்பரா இருந்தது. மலையாள வருஷன் சுமாராக தான் இருந்தது. மலையாளத்துல இருந்த படம் ஓரளவு சுமாராக தான் ஓடிச்சு. அடுத்த மலையாள படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே 1990களில் ஜெயராம், பார்வதி, ஸ்ரீனிவாசன், ஊர்வசி நடிப்புல சத்யநந்திக்காடு இயக்கத்துல வந்த தலையண மந்திரம் தான் நம்ம அடுத்து பார்க்க போற படம். இந்த படத்தோட கதை என்ன பாருங்க.
படத்தோட கதைப்படி ஸ்ரீனிவாசன் ஜெயராம் அண்ணன் தம்பிகள். ஸ்ரீனிவாசனோட மனைவி தான் ஊர்வசி, ஜெயராமோட மனைவி தான் பார்வதி. ஸ்ரீனிவாசன் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில மேனேஜரா இருக்காரு. ஜெயராம் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நடத்திட்டு இருக்காரு. ஸ்ரீனிவாசன்ல ஒரு திறமையான ஒரு மேனேஜர். அவரோட திறமைனால ஆபீஸ் நல்லா வளருது. ஆனா அவர் நேர்மையா இருக்கிறதுனால அவர் ஃபேமிலி கொஞ்சம் டெவலப் ஆக மாட்டேங்குது. இதனால பேராசைக்காரியான ஊர்வசியை அவரை தூண்டி தூண்டி வீட்டுல நிறைய வசதி வாய்ப்புகள் வேணும், வீட்டு பக்கத்துல உள்ள காலனி பெண்களுக்கு முன்னால தான் ஒரு வசதியான பொண்ணா காமிச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரை லஞ்சம் வாங்க தூண்டுறாங்க. அதன்படி ஒரு லஞ்சம் வாங்கி வீட்டுல நிறைய சாதனங்கள் வாங்கி போடுறாங்க. ஆரம்பத்துல ஒன்னா இருந்த ஸ்ரீனிவாசன், ஜெயராம் எல்லாரும் பின்னால ஊர்வசியினோட தூண்டுதலால பின்னால பிரிஞ்சிடுறாங்க. பின்னால ஆபீஸ்ல அவர் மேல அதிரடி நடவடிக்கை எடுத்து அவரோட சம்பளத்தை குறைச்சிடுறாங்க. இதனால வாங்குற சாதனங்களுக்கு டியூ கட்ட முடியாம கடைக்காரங்க அவங்கள ரொம்ப நெருக்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் கம்பெனியில கையாடல் பண்ணதுனால போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருது. ஜெயராம் ஊர்வசிட்ட வந்து உங்களால தான் எங்க அண்ணன் எங்களை விட்டு பிரிஞ்சாரு, இப்ப குடும்பமே பிரிஞ்சு போச்சு, அவர் ஜெயிலுக்கு போயிட்டாருன்னு சொல்லி ஊர்வசி திட்டுறாங்க. கடைசியில ஸ்ரீனிவாசனுக்கு ஊர்வசியோட உண்மையான சுவரூபம் தெரியுது. அதே நல்லா கேட்டீங்களா, இந்த படமும் ரொம்ப கேள்விப்பட்ட படமா இருக்கு, ஆனா பழைய படமா இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இந்த படம் வந்து தமிழ்ல வந்து ரெண்டு தடவை வந்திருக்கு. அதாவது 1970ஓட இறுதியில ரஜினிகாந்த் நடிப்புல சதுரங்கங்கிற பேர்ல SP Muthuraman இயக்கத்துல ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படமா வந்தது.
இதே படம் வந்து பின்னால ஒரு 10 வருஷம் கழிச்சு விசுவோட இயக்கத்துல திருமதி ஒரு வெகுமதிங்கிற பேர்ல வந்திருந்தது. ஏன்னா இந்த ரெண்டு படத்துக்கு கதை எழுதுனது விசு தான். தமிழ்ல சதுரங்கம் வந்து ஓரளவுக்கு சுமாரா ஓடினாலும் திருமதி ஒரு வெகுமதி ஓரளவுக்கு நல்ல ஒரு வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். மலையாளத்துல இந்த படம் ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க, சூப்பரா ஓடி இருந்தது தலையான மந்திரம். அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு பெரிய காமெடிங்க. இது என்ன மலையாள படம்னா 1995 பத்ரன் இயக்கத்துல மோகன்லால் நடிப்புல வந்த Spadikam super hit action movie. இந்த படத்தை வந்து போன வருஷம் கூட ரீமாஸ்டரேஷன் பண்ணி ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சூப்பரான ஆக்ஷன் படம். இந்த படத்துல வந்து மோகன்லாலோட டாக்ஸிக் அப்பாவை திலகன் நடிச்சிருப்பாரு. திலகன் வந்து மோகன்லால் வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அவர் ரிட்டையர்டு ஹெட் மாஸ்டர். இந்த படத்தோட கதை என்ன நீங்களே பாருங்க.
மோகன்லால் ஒரு ஊர்ல ஒரு மிகப்பெரிய பிரபலமான மனிதர். லாரி டிரைவர் கம் ரவுடி ஆடு தோமாங்கிற அவரை பேரை கேட்டாலே எல்லாரும் மெர்சல் ஆயிடுவாங்க.
കൊലയാടി മോനെ, നീ
அந்த ஊர்ல இருக்கிற பிரபலமான புள்ளிகளோட சண்டை போடுறதா அவருடைய வேலையே. அடிக்கடி எங்கேயாவது போய் தகராறு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. பார்ட் டைம் ஜாப் தான் லாரி டிரைவர் வேலை. அந்த ஊர்ல இருக்கிற ஒரு முக்கியமான முஸ்லீம் பெரியவரோட பகச்சுக்கிறார் மோகன்லால்.
എടുക്കടാ.
அதனால கடும் விளைவுகளை சந்திக்கிறாரு.
ഊതരുതേ, ഊതിയ തീപ്പൊരി പറക്കും.
அந்த ஊர்ல பிரபலமான கணக்கு வாத்தியார் தான் திலகன். கிளாஸ்ல யார் தப்பு பண்ணாலும் கடுமையா தண்டிப்பாரு. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு.
അല്ല, A squared minus B.
அவருடைய மகன் தான் லாரி டிரைவர் கம் ரவுடியான மோகன்லால். அப்பாவுக்கும் மகனுக்கும் எப்பவுமே ஆகவே ஆகாது. ஆனா அம்மா KPC லலிதாவுக்கு ரொம்ப பாசமான பையன், தங்கச்சிக்கும் பாசமான அண்ணன்.
എന്താ പെണ്ണെന്തൊക്കെ മുഖം കലം പോലെ വീർപ്പിച്ചു വെച്ച്.
மோகன்லால் சின்ன வயசுல ஏதாவது சாதனங்கள் புதுசாக கண்டுபிடிச்சிட்டே இருப்பாரு. அவருக்கு சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை. பழைய சோப்பு டப்பாவை வச்சு ரேடியோ தயார் பண்ணுவார். அவருக்கும் அவருடைய தங்கச்சி அவருடைய அம்மாவுக்கு எல்லாருக்கும் அவர் கண்டுபிடிக்கிற சாதனங்கள் ரொம்ப பிடிச்சிட்டு இருக்கும். ஆனால் திலகன் இதுக்கு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருப்பாரு.
നോക്കട്ടെ.
കുട്ടികളുടെ ഇത്തരം ഭാഷ
திலகனுடைய ஆசை எல்லாமே
ആദ്യം പഠിത്തം, അത് കഴിഞ്ഞു മതി കണ്ടുപിടുത്തം.
கிளாஸ் ரூம்ல பையனை கூட பார்க்காம அவனை கடுமையாக தண்டிப்பாரு.
A square plus 0, A സമമല്ല 0.
மற்ற பசங்களோட கம்பேர் பண்ணுவாரு.
Very good.
மற்ற பையன் ஆன்சர் பண்ணிட்டான்னா மகனை தண்டிப்பாரு.
നിനക്ക് ഇന്ന് മുതൽ ശിക്ഷ മണിയടി. അവിടെ നിന്നടിച്ചു.
அப்படியும் மோகன்லால் தன் கொஞ்சம் கூட சளைக்காம புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பார். ஸ்கூலில் ஆட்டோமேட்டிக்காக பெல் அடிக்கிற ஒரு ஸ்கூல் பெல்லை கண்டுபிடிப்பார். அதில் திலகனோடைய யூனிஃபார்ம் சேர்த்து மாட்டியிருப்பார். அதான் திலகனுக்கு கோவம் வந்து பையனை சாத்து சாத்து சாத்திடுவார். அந்த பெல்லையும் தூக்கி போட்டு உடச்சிடுவார். ஏன்னா மோகன்லால் கோவமாகி சின்ன வயசுல ரவுடியாரு. அந்த முதல் பலி திலகனை பிடிச்ச மாணவன் தான். மோகன்லால் ஊரை விட்டு ஓடி போயிடுவார். திருப்பி ரவுடியே அந்த ஊருக்கு திரும்பி வருவார். வீட்டுக்கு முன்னால் லாரியிலேருந்து இறங்கி பட்டாசுலாம் வெடிப்பார்.
വെറും ഒന്നര ചക്രത്തിന്റെ ഗുണ്ട.
ஆனால் திலகனுக்கு இது பிடிக்காம அவர் ரவுடின்னு சொல்லி அவரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவார்.
ഒരു മകനുണ്ട്.
மோகன்லால மகனை ஏற்றுக்கிற போல ஒரு தென்னம்பிள்ளையே மகனா ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார்.
അതാ ആ നിൽക്കുന്ന 18-ാം പട്ട തെങ്ങ്. ഞാൻ അവസാന ശ്വാസം വരെ അവന് വെള്ളം കോരും.
மோகன்லால் காலனாக்கு தான் சமம் அப்படின்னு சொல்லி அவர் மட்டம் தட்டி விட்டுருவாரு.
ചവിട്ടിയടിച്ച് ചെകുത്താൻ അവൻ.
இதெல்லாம் மனம் வெறுத்து போய் மோகன்லால் இன்னும் ரவுடி ஆயிடுவார். அவருக்கும் அந்த முஸ்லீம் பெரியவருக்கும் நடந்த சண்டையில மோகன்லால் காயப்பட்டு ஆஸ்பத்திரியில் படுத்து கிடப்பாரு. அந்த நேரத்தில் திலகன் தன்னுடைய அப்பா பாசத்தை வந்து காமிப்பாரு. அப்பதான் மோகன்லாலுக்கு தன்னுடைய அப்பாவோட பாசமும் புரியும். அப்பா திலகனுக்கு தன்னுடைய மகனுடைய உண்மையான பாசமும் கிளைமாக்ஸ்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அம்மா கேபிசி லலிதாவும் அப்பாவும் மகனும் ஒரே கார் லாரியில சந்தோஷமா வர்றதை பார்ப்பாங்க. அம்மாவும் அந்த ஜோதியில் ஐக்கியமாயிருவாங்க. இப்படி குடும்பமே ஒன்று சேர்ந்துரும்.
இந்த படத்தை தான் தமிழ்ல ரீமேக் பண்ணியிருந்தாங்களே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். நீங்க சொல்றது கரெக்ட் தான். இந்த படத்தோட கதையை வந்து 1997ல பி வாசு வந்து வாய்மையே வெல்லுங்கிற பேர்ல பார்த்திபன் ராஜன் பி தேவ் வச்சு டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஓரளவுக்கு ஓடின படம் வாய்மையே வெல்லும். இதே படத்தை மறுபடியும் நம்ம அண்ணாச்சிகள் 2007ல வீராப்புங்கிற பேர்ல சுந்தர் சியை வச்சு ஒரு காமெடி வெர்ஷனை ரீமேக் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸ்படிகம் பார்த்தீங்கன்னா வீராப்பு பார்த்தீங்கன்னா ஸ்படிகம் படத்தோட ஸ்பூஃப் வெர்ஷன் தான் வீராப்பு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம சுந்தர் சி காமெடி பண்ணி வச்சிருப்பார் படத்துல. நான் சொல்ல போற காமெடி இது கிடையாது. இதோட ஒரிஜினல் காமெடி என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்படிகம் படத்தோட கதையை ஒரு தமிழ் படத்தோட காப்பி தான். அது எத்தனை பேருக்கு தெரியும்? கதை நல்லா உன்னிப்பா கவனிங்க. ஒரு டாக்ஸிக் ஃபாதர் தன்னோட மகனை வந்து அவர் இஷ்டத்துக்கு கொண்டு போகணும், அவர் நினைக்கிற மாதிரி பையன் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா பையனோட எய்ம் வந்து வேற, பையன் வந்து வேற பாதைக்கு போகணும்னு ஆசைப்படுறான். அதனால அப்பாவும் மகனும் பிரிஞ்சுடுறாங்க. கடைசியில் மகனுடைய அருமையை புரிஞ்சுக்கிட்டு அப்பாவும் மகனும் ஒன்றா சேர்ந்துடுறாங்க. இது என்ன கதை தெரியுதா? தமிழ்ல வந்து இந்த படம் வந்து ஒரு கிளாசிக்கல் படமா வந்தது, மலையாளத்துல வந்து ஆக்ஷன் படமா வந்திருக்கு. அவ்வளவுதான் வித்தியாசம். தமிழ்ல டைரக்ட் பண்ணது வந்து கே பாலச்சந்தர். இதோட ஒரிஜினல் வந்து தெலுங்கு ஆக்சுவலா. இது தமிழ்ல வந்து ரீமேக் பண்ணியிருக்காரு கே பாலச்சந்தர். இப்போ ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிருச்சா என்ன படம்னு? ஆமா, கமலஹாசன் நடிப்புல வந்த உன்னால் முடியும் தம்பி தான் அந்த படம். ஒரு சுமாரான வெற்றி படம் தான் உன்னால் முடியும் தம்பி. இந்த படத்தோட ஆக்ஷன் வெர்ஷன் தான் ஸ்படிகம். பாருங்க, நம்ம சேட்டங்கள் எவ்வளவு தில்லாலங்கடி வேலை பண்ணி தமிழ்ல ஒரு கிளாசிக்கல் கதை அப்படியே ஆக்ஷன் வெர்ஷனா மாத்தி சூப்பரா அங்க டவுன்லோட் பண்ணி ஹிட் படமாக்கி இருக்காங்கன்னு. அடுத்து நம்ம பார்க்க போற மலையாள படம் 1991ல மலையாள இயக்குனர் கமல் இயக்கத்துல மோகன்லால், சாந்திகிருஷ்ணன், முரளி நடிப்புல வந்த விஷ்ணு லோகம். இந்த படத்தோட கதை என்ன பாருங்க.
அப்படி ஒரு கழை கூத்தாடி கும்பல் ஒரு கிராமத்துல ஷோ நடத்த பெர்மிஷன் கேட்டு வருவாங்க. பெர்மிஷன் கிடைச்சவொடனே அவங்க தங்களை கலை கூத்தாட்ட ஷோவை ஆரம்பிப்பாங்க. அந்த கலை கூத்தாட்ட கும்பலுடைய ஹீரோவே மோகன்லால் தான். அவர் பின்னால் வந்து ஜாயின் பண்ணிக்கிடுவார். அந்த கலை கூத்தாடி கும்பலுக்கு ஷோவுக்கான வருமானத்துடைய சோர்ஸே வந்து மோகன்லால் தான். அவர் டெய்லி காமிக்கிற சைக்கிள் ஓட்டம், வித்தியாசமாக சைக்கிளை ஓட்டுறது எல்லா மூலமாக மக்களை அவ்வளோ அழகாக கவர்ந்து இழுத்து கலெக்ஷன் அதிகமாக வசூலிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருப்பார்.
இதனால மோகன்லாலோட புகழ் அந்த கிராமத்துல வளர்ந்துகிட்டே இருக்கும். ஒரு வசூல் மன்னனாவே இருப்பார். தன்னோட வித்தியாசமான சைக்கிள் வித்தைகள், மேஜிக் வித்தைகள், கார் வித்தைகளால. ஒரு நாள் மோகன்லால் குடிச்சிட்டு வந்து ஒரு அரண்மனை கதவை தட்டுவாரு. அந்த கதவு எதிர்பார்க்காதவ திறக்கும் போது சாந்தி கிருஷ்ணா வெளியே வருவாங்க. சாந்தி கிருஷ்ணா நெடுமுடி வேணுவோட மருமகள். டெய்லி வந்து வீணை வாசிட்டு நெடுமுடி வேணுவை வந்து சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. மோகன்லாலுக்கு நெடுமுடி வேணுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உண்டாகுது. அப்ப உள்ள வர சாந்தி கிருஷ்ணாட்ட மோகன்லாலை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பார் நெடுமுடி வேணு. அப்பதான் கிராமத்தை வில்லன் உள்ள வர்றாரு, பிரதாப் வர்மாங்கிற முரளி. அவர் அந்த அரண்மனை வீட்டுக்கு வந்து அடிக்கடி வந்துகிட்டு இருப்பாரு. சாந்தி கிருஷ்ணா ஒரு விதவை, அவர் மேல முரளி ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பாரு. சாந்தி கிருஷ்ணாவுக்கு ஒரு பழைய ஒரு லவ் இருந்திருக்கும். ஆனா சாந்தி கிருஷ்ணாவுடைய அந்த மோசமான விதி, அந்த தலை விதி, ராசி காரணமா அந்த மாப்பிள்ளை செத்துடுவாரு. மோகன்லால் சாந்தி கிருஷ்ணா மேல பரிதாபப்பட்டு அவர் விரும்ப ஆரம்பிச்சிடுவாரு. இடையில மோகன்லால் கலை கூத்தாடும் போது அவருடைய குறி மிஸ்ஸிங் ஆகி அவர் கீழே விழுந்துருவாரு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாந்தி கிருஷ்ணாவை பத்தி அவரோட நினைப்புகள் தான்.
എന്താ ആലോചിക്കുന്നത്?
அதே நேரத்தில் சாந்தி கிருஷ்ணாவுக்கு மோகன்லால் மேல ஒரு சின்ன ஈர்ப்பு வர ஆரம்பிச்சிடும். மோகன்லாலோட வரவை ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மோகன்லால் இந்த அரண்மனை வீட்டுக்கு வருவார். ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு மேஜிக் ஷோ நடத்துவாங்க பூவை வச்சு. அதன் மூலமா தன்னுடைய காதலை வெளிப்படுத்துவார் மோகன்லால். இடையில அந்த பிரதாப வர்மாங்கிற முரளி தான் பிரச்சனை சொல்லி அவரை கூப்பிட்டு மோகன்லால் எச்சரிப்பாரு, எங்க காதலுக்குள்ளே இந்த கதைக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி.
ഒരു കാര്യം പറയാനുണ്ട്. 9 പെൺകുട്ടികളല്ലേ, എന്നിട്ടും സാവിത്രിക്കുട്ടി എന്തിനാ വെറുതെ? അടിച്ചാൽ ഏത് പൊന്ന് തമ്പുരാനെയും തിരിച്ചടിക്കണമെന്നുള്ളത് എന്റെ നിർബന്ധമാണ്.
இதனால முரளி ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாரு. அவரோட கட்டளைப்படி அடியாட்கள் வந்து அந்த கலை கூத்தாடி கும்பலுடைய டென்ட்டு எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிடுறாங்க. அந்த கலை கூத்தாடி கும்பலையும் அடிச்சு நொறுக்க ஆரம்பிக்கிறாங்க. மோகன்லால் இதை கேள்விப்பட்டு வேகமா ஓடி வர்றாரு. கோவத்தோட முரளி வீட்டுக்கு வர்றாரு மோகன்லால். முரளி கூட சண்டை போட்டு முரளியை கடுமையாக தாக்க ஆரம்பிச்சிடுறாரு. அதே நேரத்தில் நைட்டு சாந்தி கிருஷ்ணா வீட்டுக்கு போய் சாந்தி கிருஷ்ணா சந்தித்து பேசுறாரு. தன்னுடைய காதலை வெளிப்படுத்தி வர தயாரா அப்படி கேட்கிறாரு மோகன்லால். அதே நேரத்தில் முரளியோடைய ஆட்கள், வில்லன் அடியாட்கள் மோகன்லாலை தேடி வந்து மோகன்லாலை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் கண்ணு முன்னாலே சாந்தி கிருஷ்ணாவை கார்ல கடத்திட்டு போறாங்க. அவர் பின்னால துரத்துக்கிட்டே வர்றாரு மோகன்லால். ஒரு இடத்துல அடைச்சி வச்சு சாந்தி கிருஷ்ணாவை பலவந்தப்படுத்துற நினைக்கிறது பிரதாப் வர்மாங்கிற முரளியான அங்கேயும் மோகன்லால் வந்துடுறாரு. முரளி தாக்க ஆரம்பிக்கிறாரு.
முரளியை கொல்ல போற நேரத்தில் நெடுமுடி வேணு வந்து தடுத்து நிறுத்திடுறாரு.
വരൂ മോളെ.
சாந்தி கிருஷ்ணாவை ரெண்டையும் சேர்த்து வைக்காரு. கதை நல்லா கேட்டீங்களா? இந்த படத்தோட நாட்டு தமிழ்ல வந்திருக்கு, ஆனா கொஞ்சம் வேற மாதிரி இருக்குமே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. மோகன்லால் வந்து ஒரு கலை கூத்தாடி. ஆமாங்க, தமிழ் 1990ல RV Udhayakumar இயக்கத்துல கார்த்திக் ரேவதி நடிப்புல வந்து கிழக்கு வாசல் படத்தோட கதை இதே மாதிரி இருக்கா? இதை கண்டுபிடிச்சீங்கன்னா நீங்க தமிழ் சினிமா காலேஜினுடைய பிரின்சிபலே நீங்க தான். ஆனா என்ன ஒரு சின்ன மாற்றம்னா, மலையாளத்துல வந்து குஷ்பு கேரக்டர் கிடையாது. மலையாளத்துல கொஞ்சம் கிளாசிக்கலா பண்ணியிருப்பாங்க, தமிழ்ல கொஞ்சம் கமர்ஷியலா பண்ணியிருப்பாங்க. தமிழ்ல இந்த படம் ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் படம். மலையாளத்துல இந்த படம் வந்து ஒரு சூப்பராக ஒன்று படமும் கூட. அடுத்து நம்ம பார்க்க போற மலையாள படம் வந்து மம்முட்டி நடிப்புல வந்த ஈ சப்தம் இன்னத்த சப்தம் 1985ல 84ல வந்தது. படத்தோட கதை என்ன கவனிங்க. கதைப்படி 4-5 காலேஜ் பசங்க எப்பவுமே குடி கூத்து கும்மாளம் பார்ட்டி சொல்லி வீட்டு சத்தம் போட்டு வீட்டில் அதகலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதில் பக்கத்து நோயாளிகள் பாதிக்கப்படுறதால டாக்டர் மம்முட்டி போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்றாரு. போலீஸும் அந்த பசங்க வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு ரூமா பசங்களை சர்ச் பண்றாங்க.
സത്യമാണോ ഇവിടെ ആരും വന്നില്ലെന്നുള്ളത്?
അതേ മാനെ.
பசங்க இல்லைன்னு வேலைக்காரர் சொல்றதுனால போலீஸ்காரர் திரும்பி போயிடுறாங்க. வேலைக்கார ரகசிய கதவை திறந்து பசங்களை வெளியே கொண்டு வர்றான். கம்ப்ளைண்ட் கொடுத்த டாக்டர் மம்முட்டி மேல அந்த பசங்க கோவப்பட்டு அவரை பழிவாங்க நினைக்கிறாங்க.
നമ്മളെ പറ്റി പോലീസിൽ കംപ്ലൈന്റ് ചെയ്യാൻ ധൈര്യം ഉണ്ടായല്ലേ?
பக்கத்து வீட்டு டாக்டர் மம்முட்டிக்கு அழகான ஒரு குடும்பம், அழகான மனைவி சோபனா, அன்பான தங்கை ரோகிணி சொல்லி தம்பதிகள் ரொம்ப அந்யோன்யமா அன்பா பழகுறாங்க. தங்கை ரோகிணியை மகளாவே நினைச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் மம்முட்டி செக்கப் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது அந்த காலேஜ் பசங்க அத்துமீறி நுழைஞ்சு அவர் கார் அடிச்சு நொறுக்கிடுறாங்க. இதை பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாரு மம்முட்டி. இந்த பசங்களை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அந்த சம்பவத்துக்கும் தங்களுக்கு எந்த சம்மந்தமே இல்லாத மாதிரி காமிச்சுக்கிறாங்க. அந்த பசங்க போலீஸ்காரங்களை விட்டுடுறாங்க. நைட்டு ஒரு நாள் மம்முட்டி தங்கை கூட மனைவி கூட அருமையா சந்தோஷமா சீட்டு விளையாண்டுட்டு இருக்காரு. அந்த காலேஜ் பசங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு மம்முட்டியை கட்டி போட்டு அவருடைய அன்பான தங்கை ரோகிணியவும் அழகான மனைவி சோபனாவை கொஞ்சம் கூட ஈவருக்கே இல்லாம வேட்டையாடி கொண்டுடுறாங்க அந்த காலேஜ் பசங்க. இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வருது. மம்முட்டி தரப்புல நிரூபிக்க சாட்சி இல்லை. பசங்க தரப்பு வக்கீல் அருமையா வாதாடி ஜெயிச்சிடுறாரு.
കോമൺവെൽത്ത് ഇന്ത്യയിൽ എക്സിക്യൂട്ടീവ് ട്രെയിനേഴ്സിൽ തിരഞ്ഞെടുക്കാനുള്ള ഇന്റർവ്യൂവിൽ പങ്കെടുക്കുകയായിരുന്നു എന്നതിനുള്ള തെളിവുകളാണിത്.
பண்ண அட்டுழியத்துக்கு எந்த சாட்சியுமே இல்லாதனால ஜட்ஜு அந்த பசங்களை விடுதலை பண்ணிடுறாரு.
സംശയാതീതമാം വിധം അലിവിയ
இதெல்லாம் மம்முட்டி மனம் வெதும்பிடுறாரு. அகிம்சைவாதியான மம்முட்டி ஆயுதத்தை எடுத்து ராபின் ஹுட்டா மாறுகிறாரு நம்ம மம்முட்டி. அந்த காலேஜ் பசங்களை ஒவ்வொரு இடமா தேடி போய் வேட்டையாடி கொல்ல ஆரம்பிக்கிறாரு.
மீதியுள்ள பசங்களை நிழல் மாதிரியே தொடர்ந்து அவங்கள வேட்டையாடி கொண்டுகிட்டே இருக்காரு மம்முட்டி. நகரத்தில் கொலைகள் அதிகமாகிறதுனால கேப்டன் ராஜுட்டு அந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக ஒப்படைக்கிறாரு police commissioner.
Thank you sir.
Captain ராஜுவும் மம்முட்டியோட ஆஸ்பத்திரிக்கு போய் ஸ்டாஃப்களை விசாரிக்கிறாரு. கடைசி மம்முட்டியும் விசாரிக்கிறாரு. ஆனா மம்முட்டி கோவத்தோட ஆதங்கத்தோட தனக்கு நடந்த அநியாயத்தை பத்தி சொல்றாரு.
ഇനി ആ സംഘത്തിൽ
தான் கொலைகளை பண்ணிக்க வாய்ப்பு இருக்கு, முடிஞ்சா கண்டுபிடிங்கன்னு சொல்லி கேப்டன் ராஜுக்கு சவால் விடுறாரு மம்முட்டி.
Can you prove it?
அப்படி தன்னை மனசுக்குள்ள இருக்கிற நெருப்பு அடங்காம கொலைகளை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காரு மம்முட்டி. கடைசி வில்லனான விஜயராகவன் கல்யாணம் நடக்கும்போது முகூர்த்த நேரத்தில் விஜயராகவனை கொல்றேன்னு சொல்லி சபதம் போட்டு சரியான முகூர்த்த நேரத்தில் மாப்பிள்ளை விஜயராகவனை கொண்டு வர்றாரு மம்முட்டி. போலீஸ் அவரை சேஸ் பண்ணி பிடிச்சிடுறாங்க, கோர்ட்ல சரண்டர் பண்ணிடுறாங்க. மம்முட்டி தனக்கு நடந்த சோக கதையை அழுதுகிட்டே கோர்ட்ல சொல்லுவாரு. ஆனா கடைசியில் மம்முட்டி பசங்க மாதிரியே தனக்கு கொலைகளுக்கு சாட்சி இல்லைன்னு சொல்லி தப்பிக்க விரும்பாம அப்ரூவரா மாறிடுறாரு, சரண்டர் ஆயிடுறாரு.
சூப்பரா இருக்கு இந்த கதை. இந்த கதை அப்படியே நம்ம தமிழ்ல வந்திருக்கே, ஹிந்தி தான் ஒரிஜினல். ஆமா, நம்ம எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்துல ரஜினிகாந்த் நடிச்ச நான் சிகப்பு மனிதன் படமாச்சே அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா தமிழ் சினிமாவோட ஹெச்ஓடி நீங்க தான். இதைத்தான் தமிழ்ல வந்து ரிமேக் பண்ணியிருந்தாங்க. அப்ப தமிழ்ல இருந்து மலையாளத்துல ரிமேக் பண்ணியிருக்காங்களா நம்ம சேட்டர்கள் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தமிழ்ல வந்து நான் சிகப்பு மனிதன் படமும் இந்த படமும் அடுத்தடுத்த நாள்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது நான் சிகப்பு மனிதன் வந்து ஏப்ரல் 13லயோ அல்லது 14லயோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்த நாள் இந்த மம்முட்டியோடைய ஈ சப்தம் இன்னத்தமிழ் சப்தம் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அப்ப சேட்டன்கள் வந்து காப்பிடிக்கிறதுல எந்த அளவுக்கு ஃபாஸ்டா இருக்காங்க அப்படிம்பாங்க. அவங்களுக்கு ஹிந்தியில இருந்து காப்பிடிச்சிருக்காங்க. தமிழ்ல வந்து ரிமேக் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க ரிமேக் பண்ணி, ஆனா குறுகிய காலகட்டத்துல தமிழ் ரிலீஸ் கூட இவங்களும் சேர்த்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது ரீமேக் பேஸ்ட் பண்றதுல நாங்க ரொம்ப ஃபாஸ்ட்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்க நம்ம சேட்டன்கள். எனக்கு வேற சில மலையாள படங்களை பார்க்கும்போது இந்த படங்கள் வந்து தமிழ் படங்களோட காப்பி அப்படின்னு சந்தேகமா இருந்தது. அதனால நெட்ல போய் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஆமா, அந்த மலையாள படங்கள் வந்து இந்தந்த தமிழ் படங்களுடைய அபிஷியல் ரிமேக் தான் அப்படின்னு சொல்லி அவங்களே போட்டாங்க. அதனால இது வந்து நம்ம வந்து ஃப்ராட் தானே சொல்ல முடியாது. அந்த படங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடும்ப புராணம்னு ஒரு சத்யநந்திக்காடு இயக்கின படம். இந்த படம் வந்து தமிழ்ல விசு இயக்கின சம்சாரம் அது மின்சாரம் படத்தோட அபிஷியல் ரிமேக் தான். இன்னொரு மலையாள படம் இது நெங்களோட கதை. இதுல வந்து ஸ்ரீநாத் சாந்திகிருஷ்ணா நடிச்சிருப்பாங்க. இது தமிழ்ல வந்து பாலைவன ரோஜாக்கள் படத்தோட அபிஷியல் ரிமேக். அடுத்த படம் வந்து மலையாளத்துல வந்து ஆகாஷ மிட்டாய். இந்த படம் வந்து தமிழ்ல 2006ல வந்து சமுத்திரகனியோடைய படமான அப்பா படத்தோட அபிஷியல் ரிமேக். அடுத்து தெகினின்னு ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் படம் வந்தது இல்லையா, அந்த படத்தை வந்து கிரைம் இன்வெஸ்டிகேஷன் படங்களுடைய மாஸ்டரான மலையாளிலே வந்து மலையாளத்துல ரிமேக் பண்ணியிருந்தாங்க சாணக்கிய தந்திரங்கிற பேர்ல. அடுத்த படம் கிட்டத்தட்ட 2000 தோஸ்துன்னு ஒரு மலையாள படம் வந்தது. குஞ்சாக்கோ பாபுன்னு திலீப் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் 1998ல பிரசாந்த் நடிப்புல வந்த கண்ணெதிரே தோன்றினால் படத்தோட அபிஷியல் ரிமேக். அடுத்து ஒரு முக்கியமான படம் கிட்டத்தட்ட 2000ல மீரையோட தூக்கமும் முத்துவிண்ட சொப்பனம்னு ஒரு படம் வந்தது. Prithiviraj நடிச்சிருப்பாரு. இந்த படத்தை வந்து வினயன் டைரக்ட் பண்ணியிருப்பாரு.
இந்த படம் வந்து நம்ம தமிழ்ல 1997 சேரன் இயக்கத்துல முரளி நடிப்புல வந்த பொற்காலம் படத்தோட அபிஷியல் ரிமேக். அதே மாதிரி அடுத்த படம் வந்து பிளாக் பட்டர்ஃபிளைஸ்னு ஒரு மலையாள படம். நடிகர்கள் பேர் எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. இந்த படம் வந்து தமிழ்ல பாலாஜி சக்திவேல் இயக்கத்துல வந்த வழக்கு எண் 13 படத்தோட அபிஷியல் ரிமேக். ஸோ இந்த படங்கள் ஏன் நான் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படங்களோட தமிழ் வெர்ஷனும் பார்த்திருக்கேன், மலையாள வெர்ஷனும் பார்த்திருக்கேன். ஆனா தமிழ் வெர்ஷனுடைய பக்கத்துல கூட அந்த மலையாள வெர்ஷன்கள் வந்து நெருங்க முடியவில்லை. அந்த அளவுக்கு தமிழ் வெர்ஷன்கள் அவ்வளவு சூப்பரா இருந்தது. குறிப்பா சம்சாரம் அது மின்சாரம் படத்தினுடைய மலையாள வெர்ஷன் குடும்ப புராணம் பார்த்தீங்கன்னா தமிழ்ல பார்த்த அளவுக்கு நல்ல என்கேஜ்மெண்ட்டை பார்க்க முடியவே இல்லை, ரொம்ப ஸ்லோவாக போச்சு. தமிழ்ல விசு நல்லா சூப்பராக கொண்டு போயிருப்பாரு, போர் அடிக்கிறதே தெரியாது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம சேட்டன்கள் வந்து பயங்கர சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. அடுத்த எபிசோட்ல எந்த மாதிரி சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம மலையாள சேட்டன்கள் வந்து எந்த அளவுக்கு நம்ம தமிழ் படங்கள் பட்டி டிங்கரிங் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ இனிமேல் அடுத்த எபிசோட்ல வந்து நம்ம மலையாள சேட்டன்கள் மற்ற மொழிகள்ல வந்து எப்படி பட்டி டிங்கரிங் பண்ணி அப்படியே அழகா சுட்டு நல்ல பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் இஸ்லாம்.